வணக்கம் உறவில், all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்லேருந்து. இன்றைய வேலைவாய்ப்பு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்பு நம்ம சேனல் வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஒரு மட்டும் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து சவுதி அரேபியா ரியாத்துலேருந்து, ரியாத்தில் கிடையாது, சவுதி அரேபியா. வேலை எங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஹசீமில் சொல்லியிருக்காங்க, அல் ஹசீமில். சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியாவில் வந்து கார் ஓட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்துருக்க மாட்டாங்க, லைசன்ஸ் கிடையாது. அப்படி ஒரு நண்பர்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஃபேமிலி பார்த்திங்கன்னா நல்ல ஃபேமிலி தான், வந்து ஸ்கூல் டியூட்டி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து லைசன்ஸ் இல்லாத நண்ப நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி எக்ஸிட்டில் ஊருக்கு போயிருக்கலாம், இல்லை வந்து லீவில் ஊருக்கு போயிருக்கலாம். இந்த மாதிரி நண்பர்களும் இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து சவுதி லைசன்ஸ் இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான வேலை தாங்க இது. ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம். இடம் பார்த்திங்கன்னா வந்து அல் ஹசீம், அல் ஹசீம் சவுதி அரேபியா. சரிங்களா? இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திங்க. இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு முக்கியமான வீடியோ தாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து நல்லா ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். அதான் வந்து இப்போ சமீப காலம் பார்த்திங்கன்னா வந்து வேலை வாய்ப்பு அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து சில இடத்துல வந்து ஒரு ஏமாற்றம் இந்த மாதிரி நட நடைபெறுகிறது, சில ஏமாற்றங்கள் இருக்குது. சரிங்களா? அது நம்மளோட சேனல் வந்து நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு வந்து ஒரு நானும் வந்து ஒரு சில விஷயத்தில் ஏமாந்துருக்கேன் தான், அது வந்து பின்னாடி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஒரு டிரைவர் வேலை கொடுக்குறாங்க சவுதி அரேபியா இல்லை கத்தாரு, ஒமனு, பஹ்ரைனு இல்லை துபாய், சார்ஜா, அபுதாபி, எங்கே வேலை கொடுக்குறாங்களோ, எந்த இடத்துக்கு உங்களுக்கு வந்து ட்ராவல்ஸ் சொல்கிறாங்களோ அந்த ட்ராவல்ஸுக்கு நீங்கள் போகணும். சரிங்களா? அந்த ட்ராவல்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் போடக்கூடிய ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் அந்த ட்ராவல்ஸுக்கு போயிட்டு அந்த ட்ராவல்ஸோட விசிட்டிங் கார்டு வாங்கிக்கிறணும். சரிங்களா? விசிட்டிங் கார்டு வாங்கிட்டு திரும்ப நீங்கள் வெளியில் வந்து அந்த ட்ராவல்ஸு போர்டு வச்சுருப்பாங்க, பில்டிங்கில் இருக்கும். அந்த ட்ராவல்ஸோட போ போர்டு வந்து சேர்ந்தாப்புல ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃபுக்கு தான். சரிங்களா? ஏன்னா வந்து பணத்தை கொடுத்தும் ஏமாந்தக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இல்லாதப்பட்டவங்க தான் வந்து இல்லாதப்பட்டவங்க தான் வந்து வெளிநாட்டுக்கு வந்து கடனை வாங்கி நம்ம வந்து வெளிநாட்டுக்கு கிளம்புறோம். அதனால் வந்து யாரும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறது காரணத்துக்கான தான் இந்த ஒரு வீடியோ நம்ம அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் எந்த ட்ராவல்ஸ் போடுறீங்களோ அந்த ட்ராவல்ஸோட விசிட்டிங் கார்டு வாங்கிக்கிறணும். சரிங்களா? ப்ளஸ் வந்து அந்த போர்டு வச்சுருப்பாங்க வெளியில், அந்த ட்ராவல்ஸ் நேமோட போர்டு வச்சுருப்பாங்க, அந்த போர்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சரிங்களா? திரும்ப வந்து உங்களுக்கு வந்து எங்கே மெடிக்கலுக்கு அனுப்புகிறாங்களோ அந்த மெடிக்கல் சென்டருக்கு நீங்கள் மெடிக்கல் போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மெடிக்கல் சேர்ந்த சேர்ந்தாப்புல விசிட்டிங் கார்டு வச்சுருப்பாங்க, அந்த மெடிக்கல் சென்டர் விசிட்டிங் கார்டு வச்சுருப்பாங்க, அந்த விசிட்டிங் கார்டும் நீங்கள் வாங்கிக்கிறணும். ப்ளஸ் வந்து நீங்கள் வெளியில் வந்துட்டு அந்த மெடிக்கல் சென்டர் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை ஒரு வீடியோ ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வெளியில் வந்து நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப நீங்கள் வந்து பணம் கொடுக்க சொன்னாங்கன்னா ஒன்று வந்து கூகுள் பேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறாங்க, இல்லை டேரெக்டாக வந்து பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, டேரெக்டாக பணத்தை கொடுக்க சொன்னாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு பணத்தை கொடுக்கும்போது சேர்ந்தாப்புல ஒரு வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா அந்த எல்லாத்துக்கும் ஒரு ப்ரூஃப் நம்மள்ட்ட இருக்கணுங்க, சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து பணம் கொடுத்ததுக்கு வந்து ஒரு ரிசிப்ட் காப்பி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கிறணும். இந்த மாதிரி நான் ஒரு ஐயாயிரம் கொடுத்துருக்கேன், இல்லை ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்துருக்கேன், இல்லை ஒரு லட்ச ரூபா நான் பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா வந்து அந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் என்ன எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கோமோ அந்த அமௌண்ட்டுக்கு ரிசிப்ட் பில்லு நீங்கள் வாங்கிக்கிறணும். ரிசிப்ட் காப்பி ஒரு பில்லு வாங்கிட்டீங்கன்னா வாங்கிட்டு அதில் அந்த டேட்டுக்கு என்ன டேட்டில் நம்ம பணம் கொடுத்துருக்கோமோ அந்த டேட்டில் நம்ம பணம் கொடுத்ததுக்கு ஒரு பில்லு அவங்களோட சைன் வாங்கிக்கிறணும். இது எல்லாமே நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா ஒரு ப்ரூஃபு. ஏன்னா நாளைக்கு நம்மளோட இதுவும் கிடையாது, நம்மளோட ட்ராவல்ஸும் கிடையாது, அந்த எந்த ஒரு ட்ராவல்ஸில் நீங்கள் போயிட்டு கொடுத்து ஏமாந்துட்டா கூட அந்த ப்ரூஃப் வச்சு நம்ம வந்து பேசி நம்ம வந்து நம்ம பணத்தை வந்து ஓரளவு நம்ம மீட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு அதுக்காண்டு தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? நம்மளோட ட்ராவல்ஸை பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து ஏமாத்துறது கிடையாது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறோம், கரெக்டாக நம்ம நண்பர்கள் கேட்குறாங்க, நமக்கு தகுந்த வேலை கொடுக்குறோம். சில நண்பர்கள் வந்து நம்பிக்கை இல்லாத நண்பர்களுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? அது மாதிரி சில நண்பர்கள் ஏமாந்துருக்காங்க, நானும் ஏமாந்துருக்கேன் தான். அதை யார்கிட்ட ஏமாந்துருக்கேன் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் கூகுள் பேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் யாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிங்களோ அந்த கூகுள் பேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது யாருக்கு பேர் பண்ணிங்களோ அது வந்து அதிலே இருக்கும், சரிங்களா? நம்ம அந்த நிமிஷம், அந்த டேட்டு, அந்த டைமிங் எல்லாமே அதில் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்ம பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துச்சா செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, ஆ பணம் ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணுவாங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் உங்கள் மொபைலுக்கு இல்லாமல், சரிங்களா, உங்களோட நண்பர்கள் மொபைலுக்கு இல்லை நீங்கள் உங்கள் ஒய்ஃப் இருந்தாங்கன்னா உங்கள் ஒய்ஃப் மொபைலுக்கு அந்த ரெக்கார்டிங் வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா சப்போஸ் அந்த ரெக்கார்டிங் அவங்க டெலீட் பண்ணிட்டா கூட அந்த ரெக்கார்டிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும், இல்லைன்னா உங்கள் ஒய்ஃப்கிட்ட இருக்கும், இல்லை உங்கள் நண்பர்கள் சகோதரர் யார்கிட்ட வேணால் அந்த ரெக்கார்டிங் இருக்கும், சரிங்களா? எல்லாமே ஒரு ப்ரூஃபுக்கு தான், சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம வந்து பணம் இருக்கிறவங்க யாருமே வெளிநாட்டுக்கு வர்றது கிடையாது. பணம் இல்லாதவங்க தான் வெளிநாட்டுக்கு வர்றோம், சம்பாதிக்கிறோம், கஷ்டப்படுறோம். அதுக்காண்டி தான் நம்ம சொல்ல வர்றோம். எதாக இருந்தாலும் அது ஐயாயிரரூவா கூட இல்லை பத்தாயிரரூவா கூட ஐம்பதாயிரரூவா கூட என்ன அமௌண்ட்டு கொடுக்குறோமோ அது கரெக்டாக நம்ம எல்லாமே ப்ரூஃப் வச்சுக்கிறணும். அந்த ட்ராவல்ஸோட விசிட்டிங் கார்டு, யார்கிட்ட பணத்தை கொடுத்துருக்கோம் அவங்களோட ஃபோட்டோ ஒன்று, பணத்தை கொடுத்தது ரிசீவ்டு பில்லு, அவங்கள்ட்ட வந்து சைனு, அந்த டேட்டுக்கு சைனு, அடுத்து எங்கே மெடிக்கல் போட்டிருக்கோம் அந்த மெடிக்கல் சென்டரோட விசிட்டிங் கார்டு நம்ம வாங்கிக்கிறணும். ப்ளஸ் வந்து அந்த மெடிக்கல் போட்டு வந்து வெளியில் வந்து ஒரு வீடியோ அல்லது ஒரு ஃபோட்டோ, இந்த இடத்துல தான் இந்த பில்டிங்கில் இருக்குது, இந்த இடத்துல இருக்குது அந்த மெடிக்கல் சென்டர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃபு, சரிங்களா? இது எல்லாமே நம்ம வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கிறணுங்க. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். நம்மளோட போடக்கூடிய வீடியோ, நம்ம கொடுக்குற ட்ராவல்ஸு இதுவரை எந்த ஒரு மிஸ்டேக் வந்து கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு ப்ரூஃபாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு தான் நம்ம அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறோம். ஸ்கிப் பண்ணாமல் அந்த கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஹல் ஹசீமில் டிரைவர் வேக்கன்ஸ் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு ரியால் சம்பளம். இது வந்து சவுதிக்கு வந்து வேலை பார்த்துருப்பாங்க, ஆனால் சவுதி லைசன்ஸ் இருக்காது, சரிங்களா? சவுதி லைசன்ஸ் இருக்காது. இந்த மாதிரி நண்பர்களுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.